ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் எலி தொந்தரவு நம்ம வீட்டில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அதை இடம் தெரியாமல் நம்ம வீட்டில் இருந்து எப்படி ஓட ஓட விரட்டுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் எலி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே நாசம் பண்ணிடுங்க. கிச்சனில் உள்ள திங்ஸு, ட்ரெஸ்ஸு, வீட்டில் உள்ள வாஷிங் மிஷின், டிவி, மிக்சின்னு எல்லா ஒயரையுமே கடிச்சு வச்சிரும். வீட்டில் உள்ள கார்டனில் வச்சுருக்கிற செடி அப்படின்னு எல்லாத்தையுமே விட்டு வைக்காமல் நாசம் பண்ணிடுங்க. இவ்வளோ அட்டகாசம் பண்ணும் எலியை பிடிக்கிறதுக்கு நம்மளும் எலி பொடியெலாம் வைப்போம். ஆனால் எலி வந்து அது பக்கம் கூட போகாதுங்க, டகால்ட்டி கொடுத்துடும், ஓடியே போயிடும். இப்படி அட்டகாசம் பண்ணும் எலியை நம்ம வீட்டு பக்கம் ஜென்மத்துக்கும் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த ரெமெடிக்கு ஃபஸ்ட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு பழுத்த தக்காளி பழம் தாங்க தேவை. இந்த தக்காளி பழத்தை வச்சு தான் நம்ம வீட்டில் இருந்து எலி எல்லாத்தையும் தலை தெறிக்க ஓட வைக்க போகிறோம். இந்த தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா காயாக இருக்கக்கூடாதுங்க, நல்ல பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. அதில் தான் புளிப்பு சுவை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு தக்காளி பழத்தை பாதியாக மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை தக்காளி பழமே போதுங்க. இப்போது அடுத்ததாக நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டெட்டால் இருக்கு இல்லையா, நம்ம எல்லார் வீட்லேயுமே டெட்டால் வச்சுருப்போம். இந்த டெட்டாலில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாகலாம் தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து தக்காளி பழத்தை நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுட்டு இது போல் கையை வச்சு அப்படியே பரப்பி விட்டுருங்க. இப்போது அடுத்ததாக சைடில் வந்து ஒரு சின்ன பவுல், இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவில் செய்யக்கூடிய எல்லா உணவுமே எலிகளுக்கு மிகவும் விருப்பமான உணவுங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கோதுமை மாவு சேர்க்கறதுனால எலி வந்து கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட்டுடும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை சேர்க்கலாமான்னு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையோட வாசனை தான் எலிக்கு வந்து நல்லா ஈர்க்குங்க. வெள்ளை சர்க்கரையோட வாசனை எலிகளுக்கு அந்த அளவுக்கு ஈர்க்காதுங்க. அதனால தான் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை பயன்படுத்தியிருக்கோம். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த ஆப்ப சோடா வந்து பார்த்திங்கன்னா எலிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க. இப்போ கடைசியாக இதில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறோங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்க்க வேண்டாங்க. தனி மிளகாய்த்தூள் தான் நல்ல காரசாரமாக இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு வந்து நல்ல பலனை தருங்க. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டாங்க. இது போல் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து இதை ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி திக் பேஸ்ட்டாக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், இது போல் திக் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதை வந்து அப்படியே ஸ்பூனில் எடுத்து நம்ம வந்து டெட்டால் மேலே வந்து ஊற்றி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த தக்காளிக்கு மேலே, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த பேஸ்ட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. கேப் இல்லாமல் எல்லா பக்கமும் அந்த தக்காளிக்கு மேலே படுற மாதிரி நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா பரப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து எலி வந்து இதை வந்து சாப்பிடும்போது எலிக்கு வந்து நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வாயில் கடிப்படுங்க. இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா எலி வந்து அடுத்த தடவையில இருந்து உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. நம்ம இதில் எலிக்கு பிடித்தமான உணவு நாட்டு சக்கரை, அது மட்டும் இல்லாமல் கோதுமை மாவும் சேர்த்துருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் இந்த தக்காளியோட வாசனைக்கும் எலி வந்து கண்டிப்பாக இதை கடிச்சிட்டு போயிருங்க. எலி இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா செத்து போயிருமான்னு கேட்டிங்கன்னா எலி சாகாது, ஆனால் எலிகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருங்க. அதனால பார்த்தீங்கன்னா எலி மறுபடியும் நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. எலி எதுக்காக மறுபடியும் நம்ம வீட்டு பக்கம் வராது அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து தக்காளியோட புளிப்பு சுவை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம மிளகாய் தூளோட காரம் இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த சர்க்கரையோட இனிப்பு, அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் பேக்கிங் சோடாவும் சேர்த்துருக்கிறதுனால இது எல்லாமே எலி வந்து சேர்த்து கடிக்கும்போது எலிக்கு வந்து இது எல்லாமே கலந்துச்சுன்னா வயிற்றுக்குள்ளே அசிடிட்டியை ஏற்படுத்துங்க. அதோட சீரான நிலையை வந்து குலைக்குங்க. இதனால பார்த்தீங்கன்னா எலிகளுக்கு மயக்கம் வரும். அதுக்கு உடம்பு வந்து முன்னே இருந்தபடி இல்லாமல் அதுக்கு உடம்பே கோளாறு ஏற்படுத்தும். பொதுவாகவே எலிகளுக்கு ஐக்யூ லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. மனுஷங்க மாதிரி தான் ஞாபக சக்தி வந்து அதிகமாகவே இருக்குங்க. இதை சாப்பிட்றதுனால மனுஷங்களுக்கு எந்த அளவுக்கு செரிமான கோளாறு ஏற்படுத்துமோ அதுபோல தான் எலிகளுக்கும் செரிமான கோளாறு ஏற்படுத்தும். எலிக்கும் ஞாபக சக்தி வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு போனால் இந்த வீட்டுக்கு போனால் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படிங்கிற சிந்தனை வந்து அதுக்கு வந்துடுங்க. அதனால பார்த்தீங்கன்னா மறுபடியும் எலி வந்து உங்கள் வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காதுங்க, தலை தெரிச்சு ஓடிடும். கண்டிப்பாக மறுபடியும் உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இதை நாலு பீஸாக கட் பண்ண போகிறேங்க. இது போல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எலி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பீஸ் போட்டு எடுத்து வைக்கலாங்க. இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த தக்காளிக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து சுற்றி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கங்க. அப்போ தான் சுற்றி அது வந்து எதில் கடித்தாலும் அது எல்லாமே அதோட வாய்க்கு வந்து அந்த டேஸ்ட்டு போகுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி சுற்றி அப்ளை பண்ணிக்கங்க.
இப்போ வந்து இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வந்து எலி பெருச்சாளிலாம் எங்கே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக அட்டகாசம் பண்ணுமோ அங்கெல்லாம் வச்சு விட்டுறலாங்க. உங்கள் வீட்டில் பெருச்சாளி தொந்தரவு இருந்துச்சுன்னா அதுக்குமே நீங்கள் இது வைக்கலாங்க, நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். இது போல் நீங்கள் வந்து வைக்கும்போது அடியில் வந்து பழைய அட்டை ஏதாவது கிழிச்சு எடுத்து அதுக்கு மேலே வைக்கலாம். அல்லது நீங்கள் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டு சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே கூட வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு வந்து அந்த மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த கரை படியாமல் இருக்கும். வீட்டுக்குள்ளெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா இந்த மாதிரி வைங்க. இது வந்து உங்கள் வீட்டில் கட்டில் கடியில், ஃப்ரிட்ஜு, பீரோ, வாஷிங் மிஷின் இதுக்கு அடியிலலாம் வைக்கலாங்க. சோஃபா கடியிலலாம் வைக்கலாம். உங்கள் வீட்டில் காரில் எலி தொந்தரவு இருந்துச்சுன்னா அதுக்கு அடியிலையுமே நீங்கள் வந்து ஒன்று எடுத்து வச்சு விடுங்க. அதே போல் கார்டனில் வந்து எலி தொந்தரவு இருக்கும்போது கார்டன்லேயும் இது போல் நீங்கள் வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்துகிட்டு போய் வைக்கலாங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமான எலி தொந்தரவு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மீதி இருக்கிற அந்த பாதி தக்காளி பழம் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே நீங்கள் வந்து பீஸ் போட்டு இது போல் அதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ண மாதிரி டெட்டால் லைட்டாக ஊற்றி விட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி எடுத்த பேஸ்ட்டை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எங்கெல்லாம் எலி தொந்தரவு இருக்கோ அங்கெல்லாம் வச்சு விட்டிங்கன்னா எலி வந்து அதை கடிச்சிட்டு போயிடும். மறுபடியும் நம்ம வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகுங்க. இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.